அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பிற்காப்பு திட்டம். பிற்காப்பு திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இளைஞர் நீதி சட்டத்தின் பிரகாரம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தின் கீழே இளைஞர் நீதி சட்டத்தின் பிரகாரம் பதிவு செய்யப்பட்ட அரசினர் குழந்தைகள் இல்லங்கள் செயல்பட்டு வருகிறது ஒவ்வொரு மாவட்டத்திலையும். அரசினர் குழந்தைகள் இல்லங்கள் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அங்கேருந்து ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு வந்து ஒரு ஹாஸ்டல் மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதை வந்து மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலுவலகத்தின் கீழே செயல்பட்டு வருகிறனால அரசினர் குழந்தைகள் இல்லங்கள், குழந்தைகள் இல்லங்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். இப்போது இந்த பிற்காப்பு திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஆதரவு முதல்ல இங்கே யாருக்கெல்லாம் முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னா, அப்பா அம்மா இல்லாத குழந்தைகள், அப்பா இல்லாத குழந்தைகள், இல்லை அம்மா மட்டும் இல்லாத குழந்தைகள், இல்லை ஒரு ஃபிட் பர்சனாக இல்லாத ஒரு பேரண்ட்டு, அதாவது பெற்றோரே வந்து கைவிட்டிருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கவங்களோட குழந்தைகளை இங்கே தங்க வச்சு, அதுவும் குழந்தை நலக்குழுவோட உத்தரவின் அடிப்படையில் தங்க வச்சு படிக்க வச்சுட்ருப்பாங்க. இந்த குழந்தைங்க இங்கேருந்து படித்து, அது ஆணோ பெண்ணோ, இங்கேருந்து 12வது முடித்து அவங்க உயர்கல்வி படிக்க போகும்போது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம்தான் பிற்காப்பு திட்டம். பிற்காப்பு திட்டத்தின் மூலம் அங்கிருந்து 12வது முடித்து அடுத்து உயர்கல்வி படிக்க செல்லும் மாணவ மாணவிகளுக்கு வருடத்திற்கு 48,000 வரை வந்து அமௌண்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ யாரெல்லாம் ஒரு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து ஒரு ஆறுதலாக, ஒரு சப்போர்ட்டிவாக நீங்கள் உங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சுட்ருப்பீங்க, அப்படி வச்சிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு நல்ல ஒரு விஷயமும் ஒரு ஒரு வாய்ப்பும் வந்து உள்ளது. என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களோட வச்சு நீங்கள் +1 +2 படிக்க வைக்கிறீங்க அப்படின்னா அந்த பிற்காப்பு திட்டத்தின் கீழே வந்து அவங்க எலிஜிபிளாக வரமாட்டாங்க. இதுவே மாவட்ட குழந்தை பாதுகாப்பின் கீழ் உள்ள அரசினர் குழந்தைகள் இல்லங்களில் வந்து அவங்க படிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பிற்காப்பு திட்டத்தின் பிரகாரம் ஃபண்டு வழங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் யாரெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப ஏழ்மையாக, ரொம்ப புவராக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சப்போர்ட்டை இப்படியும் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட நலன் ஃப்யூச்சர் வந்து ரொம்ப நல்லா அமையும். மாவட்ட குழந்தைகள் அலுவலகத்தின் மூலமாக பிற்காப்பு திட்டத்தில் வந்து நிதி உதவி பெறுறதுக்கு வந்து கட்டாயம் ஜேஜே ஆக்டில் பதிவு செய்யப்பட்ட குழந்தைகள் இல்லங்கள் அவங்க படித்தவர்களாக இருக்கணும், படித்து 12வது முடித்து கல்லூரி செல்பவர்களாக இருக்க வேண்டும். அது 6வதுலேருந்து தான் படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இடையில வந்து சேர்ந்து படிக்கிற குழந்தைகளுக்கும் முடிக்கும்போது வந்து இங்கேருந்து முடிக்கணும் அப்படிங்கிற கண்டிஷன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் யாரெல்லாம் ரொம்ப ஏழ்மையாக இருக்காங்களோ, ரொம்ப புவராக இருக்காங்களோ அவங்கள கொண்டு வந்து இங்கே கவர்மெண்ட் சில்ட்ரன்ஸ் ஹோமில் சேருங்க. அவங்களுக்கு எதிர்கால கல்வி வந்து இன்னும் பயனுள்ளதாக அமையும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் வந்து உடனுக்குடனே பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.